ஸோ இன்னைக்கு தேதியில் சார் இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கோல்டு, சில்வர். இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சாதாரண ஒரு பாமர வைக்கிட்ட வீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்கணும், ஒரு தங்கம் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு அஹ், இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகேங்களா? ஃபாரின் இன்ஸ்டியூஷன் உள்ளே வர்றான், கோல்டை வாங்குறான். இப்போ இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. எட்நூற்றி சொச்சம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு டன்னு நம்ம வந்து கையிருப்பு வச்சுருக்கான்.
வாங்கி வச்சுருக்காங்க. ம் ம்
வேர்ல்டுலேயே வந்து யார் அதிகமாக வச்சுருக்கா அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறு டன் ம டன் அளவுக்கு அமெரிக்கா வச்சுருக்கான். அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸு, இத்தாலி, ரஷ்யா, சீனா, ஸோ இது மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் என்னோட அடுத்த கேள்வி அதுதான். இப்போ வந்து நிறைய இந்த உலக நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி கோல்டு வந்து டன் கணக்கில் வாங்குறாங்க, எல்லாமே வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன மாதிரியான ஃப்ளக்சுவேஷன் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து ஃபியர் தான்.
ம் ம்
நான் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸு போட்டோன்னே எல்லாருமே வந்து பயந்துட்டாங்க.
ம் ம்
என்ன ரீசன் அப்படின்னா டாலருக்கு எகெயின்ஸாக நம்ம ஏதாச்சும் பண்ணணும். பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னா டாலருக்கு எகெயின்ஸாக நம்ம ஒரு நாணயத்தை உருவாக்கணும், அது மூலியமாக நம்ம வந்து வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னாங்க.
பண்ணணும். ம்
அதாவது Brazil, India, China, Russia and South Africa, அந்த ஐந்து நாடுகள் கூட்டமைப்பு தான் இந்த நாடு.
ஆமாம், இவங்களாம் ஒரு கூட்டமைப்பு. ம் ம்
ஆனால் அமெரிக்காவுக்கு அது பிடிக்கல.
ம்
ஏன்னா எல்லா விஷயங்களும் டாலரில் டிரான்சாக்ஷன் நடந்ததுன்னா அவனுக்கு ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் போயிட்டுருக்கும், டிரான்சாக்ஷன் கமிஷன்.
ம் ம்
அவன் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அவனோட ஜிடிபியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்பான்.
பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஓகேங்களா? அது இல்லாமல் உலகத்திலேயே அதிக கடன்காரன் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான்.
அமெரிக்கா.
என்ன ரீசன்? கடன்காரன்னா அதெல்லாம் கிடையாது, அவனோட ஒரு பங்கு பத்திரம் அவன் வச்சுருப்பான்.
ம் ம்
யூஎஸ்ஏ ட்ரெஸரி பாண்ட். அந்த பாண்டில் வந்து நீ ஒரு ட்ரில்லியனுக்கு நீ வாங்குறியா, ஒரு பில்லியனுக்கு வாங்குறியானா அந்த பாண்ட் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனோட கரன்சியை இவன் வாங்கி வச்சுப்பான். வாங்கி வச்சுட்டு அதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டோ நாலு பர்சன்ட்டோ கொடுப்பான். அந்த பர்சன்டேஜை எப்படி கொடுப்பான்? இங்கேருந்து நீ டாலரில் க்ரூட் ஆயில் நீ வாங்குறது மற்றது எல்லாமே டாலரில் நடக்கிறப்ப அது ஒரு பர்சன்டேஜ் அவனுக்கு வருமானம் போய்கிட்டே இருக்கும்.
டாலர்ஸ்க்கு.
அதை எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
ம்
அப்போ பெரிய கடன்கார நாடுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவன் எப்படி கடன் வாங்கி வச்சுருக்கான்? ஒரு சிங்கிள் பத்திரத்தை எல்லா கண்ட்ரிக்கும் கொடுத்து விற்று அதில் எல்லா கண்ட்ரியோட பணத்தையும் இவன் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
ஸோ
ம் ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து அமெரிக்கானாவே வல்லரசு நாடு அப்படின்போது உங்கள் செய்தி வந்து கேட்கும்போது கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அவங்க எப்படி அந்த பாண்டில் வந்து அதை கொண்டு வந்து அதை பை பண்ணுறான் அப்படின்றது.
ஆமாம், ஒரு அதான் அதுதான் அரசு கருவூல பத்திரம் அப்படிம்பாங்க.
ம் ம்
அந்த பாண்டு ஒவ்வொரு கண்ட்ரியும் வாங்குவாங்க. ஸோ எல்லா கண்ட்ரிலையும் அளவுக்கு அதிகமான பணம் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் யூஎஸ் ட்ரெஸரி பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்
அங்கேருந்து ஒரு பர்சன்டேஜ் வரும்.
ம்.
இது அமெரிக்காவுக்கு சாதகமாக எல்லாரும் பண்ணுறது.
ம்.
அவங்க என்ன சொல்கிறதுனா, அமெரிக்காவோட நட்போடு இருக்கிறதுக்காக நான் வந்து இவ்வளோ ட்ரெஸரி பாண்டை நான் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ல்டு அன்சர்டனிட்டி ரீசனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரெஸரி பாண்டு வச்சுருந்தோம்னா நாளைக்கு யூஎஸ் டாலர் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா, இந்த பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு புது நாணயத்தை உண்டாய் உண்டாக்குனதுன்னா அதான் ட்ரம்ப்புக்கு வந்து ஆமாம் ட்ரம்ப்புக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இறங்கி வர ம், ம், ம். அதுக்கு வேல்யூ நல்லா ம்.
நீங்கள் எப்படி நீங்கள் வந்து
ம். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வாய தொறந்தா நின்னா செய்தி, நடந்தா செய்தி, உட்கார்ந்தா செய்தின்ற மாரி போயிட்டுருக்கு.
ஆமாம், அவர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று சொல்லுவார். ஐம்பது பர்சன்ட்டும்பாரு, இன்றைக்கி பத்து பர்சன்ட் சைனாக்கு வரியை குறைச்சிருக்கேங்கிறாரு.
ம். ம். ம்.
ஃபெட் ரேட்டை வந்து இன்றைக்கி குறைச்சிருக்காங்க. ஃபெட் ரேட்டை குறைச்சாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அமெரிக்காவில் எல்லாரும் வந்து தொழில் முனைவோர் போயிட்டு க பேங்க்கில் லோன் வாங்குவாங்க, அவங்க தொழிலை வந்து மேலே மேலே கொண்டு போவாங்க.
ம். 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 மேல டெவலப் பண்ணிட்டே இருக்கும். ம்.
பட் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இன்வெஸ்டராக நான் பார்க்குறப்ப எனக்கு வந்து வட்டி வந்து கம்மியாக கிடைக்குது.
ஓகே. ம்.
ஓகேங்களா? வட்டி கம்மியாக கிடைக்குதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி என்ன பண்ணுவாங்க, திருப்பி கோல்டில் கொண்டாந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
யூஎஸ் ட்ரெஸரி பாண்டில் போட்டோம் அப்படின்னா அன்சர்டனிட்டினால அந்த பேனிக்கில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கரு கருவூல பத்திரத்தை விற்றுட்டு, சைனா அதிகமாக விற்கிறான், விற்றுட்டு கோல்டை வாங்கி கூச்சிக்கிட்டு இருக்கான்.
ம். ம். கோல்டா வாங்கி வச்சுர்றேன். ம்.
ஓகேங்களா? சைனா ரெண்டாயிரம் டன்னு ரெண்டாயிரத்தி முந்நூறு டன் என்னமோ கையிருப்பு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் படி கோல்டு கவுன்சில் சொல்லியிருக்காங்க.
ஆமா. நெறைய பை பண்ணிருக்கேன். ம். ம்.
ஸோ எல்லாருமே இது மாதிரி வாங்கி குமிச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த நியூஸ் எல்லாம் விட்டுட்டு நமக்கு தேவையான ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ நம்மளால் முடிஞ்சதை ஒரு பவுனோ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க.
ம். ம். <chuckles> ம். ஒரு குண்டு மணியாவது வாங்கி வச்சு சேர்த்துட்டு வர்றது நல்லது. ம்.
இது மாதிரி அன்சர்டனிட்டியில் ஏதாச்சும் இப்போ வேர்ல்டுலேயே அன்சர்டனிட்டி கொரோனாலாம் வந்தது, அந்த பீரியடில் எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு வேலை இருந்தது, எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருந்தாங்க.
ம். ம். பேனிக் அ பேனிக் டைம்ல ம். ம். கண்டிப்பா.
அந்த டயத்தில் இந்த கோல்டு மட்டும்தான் எல்லாரையும் காப்பாற்றுச்சு.
ம்.
இந்த கோல்டு வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு அசட். என் எல்லா ஃபேமிலிக்கும் வந்து கோல்டு ஒரு இம்பார்ட்டன்ட் அசட். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேருங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு கிராம் வாங்கி வைங்க. டென் தௌசண்ட் நீங்கள் ஃபோன் வாங்குற காசை ஒரு கிராம் வாங்கி வைங்க.
ம். ம்.
இது மாதிரி சிறுக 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 சேமிச்சாதான் அது ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் மற்ற நியூஸ்லாம் பார்த்துட்டு கோல்டு விலை இவ்வளோ ஏறிடுச்சு அவ்வளோ ஏறிடுச்சுன்னெலாம் பயப்படாதீங்க எதையும்.
ம். ம்.
இந்த வேர்ல்டு மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகுது நிறைய.
இப்ப அதே மாரி சார், இப்ப இந்த அ என்ன சொல்றது? வேர்ல்டு வார் இந்த மாரிலாம் வரும்போதெல்லாம் கோல்டு ஏறிட்டே இருக்கு. வார் ஸ்டாப் ஆகும்போதெல்லாம் வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகுது.
ஆமாம், இப்போ வார் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்தியன் மார்க்கெட்டு வேர்ல்டு மார்க்கெட்டு எல்லாமே வந்து கீழே இறங்கிரும்.
ம். ம்.
ஸோ கீழே இறங்குறப்ப முதலீட்டாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து எதில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது?
ம்.
இப்போ எல்லாருமே ஸ்டாக் மார்க்கெட்டில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, ஃபாரின் இன்ஸ்டியூஷன் டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன்லாம்.
ம்.
இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பேனிக் ஆகிடுவாங்க.
ம்.
மார்க்கெட் கீழே இறங்கிருச்சுன்னா அப்போ இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு எல்லாருமே கோல்டு வாங்கி வைப்பாங்க.
ம்.
இப்போ ட்ரம்ப் வந்தோன்னதுக்கப்புறம் தான் இந்த கோல்டு வந்து ராக்கெட் வேகத்தில் ஏறினது. ஏன்னா அன்சர்டனிட்டி, அதுக்கப்புறம் உக்ரைன் வார், Zelensky problem, Russia வாரு, அமெரிக்கா போயிட்டு அதில் தலையிட்டது.
ம். Zelensky problem. ம். ம்.
நான் ரெசிப்ரோக்கல் டேக்ஸு போடுவேன், ஏப்ரல் மாதம் ரெசிப்ரோக்கல் டேக்ஸு நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்தியாவுக்கு போடுவேன் அப்படின்னு சொன்னது, அதுக்கப்புறம் ஐம்பது பர்சன்ட் ஆக்குனது.
ம். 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 ம்.
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மார்க்கெட்டு ஏற்றம் இறந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அது இல்லாமல் ட்ரம்ப்பு வந்து is not a politician, is a business man.
ம். ம்.
அவன் பிஸ்னஸை எந்தெந்த இடத்துல எந்தெந்த வாய்ஸ் நம்ம விட்டோம்னா share market ஏறும் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சு வச்சுருக்கான். ஸோ ஏதாச்சும் ஒரு வாய்ஸை விட்டு அங்கே ஃபாரின் இன்ஸ்டியூஷன் அவன் மூலியமாக நடக்கிற டிரான்சாக்ஷன் எல்லாம் நடக்குது.
ம்.
ஒரு பெரிய ஹியூஜ் ப்ராஃபிட்டாக அவன் எடுத்துக்கிட்டே இருக்கான்.
ம்.
ஃபாரின் இன்ஸ்டியூஷனும் டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனும் ரீட்டைலர்கிட்டேருந்து இருக்கிற ஆப்ஷன் ட்ரேடிங்கோ இல்லை ஸ்டாக்ஸ்லேயோ பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்திட்டு, இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வரேன்.
ம். ம். கண்டிப்பா.
நான் உங்கள்கிட்ட ஒரு டென் தௌசண்ட் கேட்டால் கொடுப்பீங்களா?
ம்.
இல்லை ஒரு ஃபைவ் தௌசண்ட் கேட்டால் கொடுப்பீங்களா? யாருமே கொடுக்க மாட்டீங்க.
குடுக்க மாட்டாங்க.
ஆயிரத்தெட்டு யோசனை சொல்லுவீங்க. ஆனால் என்கிட்ட பணம் இல்லைன்னு பொய் சொல்லுவீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கே தெரியாமல் அவன் எடுத்துறான்ல, ஒரு நியூஸை விட்டு ஒரு பணத்தை எடுத்துறான்ல.
ம். எடுத்துடுறான். ம். உண்ம. நிசத்தமான உண்மை.
ஸோ ரீட்டைலர்கிட்டேருந்து இப்போ நான் சொல்கிறேன், ஒரு லட்சம் பேர் வந்து ஸ்டாக்ஸில் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஐயாயிரரூபா ஐயாயிரரூபா எடுத்துட்டான்னா மார்க்கெட் கீழே விழுகுது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ம்.
ஸோ அந்த அமௌண்ட்டெல்லாம் எங்கே போகுது? யார்கிட்ட போகுது?
யார்ட்ட போகுது? ம்.
ஒருத்தவன் விற்றானா ஒருத்தவன் வாங்குவான், ஓகேங்களா?
வாங்குவான்.
ஒருத்தவன் வாங்கினா தான் ஒருத்தவன் விற்பான்.
விப்பான்.
ஸோ இந்த இதை புரிஞ்சுக்கணும். ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும், ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும்னா அதுக்கும் நிறைய நாலேஜை கேதர் பண்ணிட்டு தான் வரணும். இன்றைக்கி எல்லாருமே என்னென்னா சிம்பிளாக ஒரு share market தான் ஈஸியாக சம்பாதிக்கிற வழி அப்படிங்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போனால் ஈஸியாக பணத்தை இழக்கிறதுக்கான வழி தான் அதிகமாக இருக்குது.
<laughs>
அதை கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு அதில் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கிறவங்களால மட்டும்தான் ஓரளவு சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி பணம் வச்சுருக்கவங்களாம் நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் நான் பெரிய இது பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேம்மா, கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் அவன்கிட்ட ஃபண்டே இருக்காது.
ஃபண்டே இருக்காது.
எஸ்பெஷலி ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அந்த நிலைக்கு தான் உண்டு பண்ணுறாங்க. நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி லோயர் கிளாஸ்க்கெல்லாம் சொல்கிறது, உங்களால் முடிஞ்ச தங்கத்தை வாங்கி சேமித்து வைங்க.
ம்.
இந்த நியூஸில் சொல்கிறபடி மார்க்கெட் ஏறுது இறங்குது அதெல்லாம் எதையும் நீங்கள் கருத்துலேயே வச்சுக்காதீங்க. சில்வரும் உங்களால் முடிஞ்சதுக்கு வாங்கி வைக்க முடியுமா?
பை பண்ணுங்க.
ஒரு நூறு கிராம் வாங்கி வைங்க, இரநூறு கிராம் வாங்கி வைங்க. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பேங்க்கில் ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கணும், கோல்டு இல்லை சில்வர் அதில் ஒரு இது வச்சுக்கணும்.
சேவிங்.
இல்லை அப்படின்னா இடம் எங்கேயாச்சும் குறைஞ்ச விலைக்கு கிடைக்குதா ஏதாச்சும் ஒரு அசட்டை வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா இருக்கிற இது வந்து அடுத்த வருஷம் போயிட்டிங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாயாக தான் இருக்கும். ஆனால் அதை வாங்குகிற பொருளோட விலை அதிகமாகிடுது.
ம். அதிகமா
ஸோ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
பண்ணணும்.
சரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாட்டினா அந்த பணம் இருந்தும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
ஸோ அதனால் கரெக்டான நேரத்தில் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறப்ப மட்டும்தான் அந்த இன்ஃப்ளேஷன் நடக்கிறப்ப உங்களோட அசட்டோ இல்லை உங்களோட சேமிப்போ ஒரு நல்ல ப்ராஃபிட்டை புக் பண்ணி கொடுக்கும், ஒரு நல்ல செழிப்பான எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பா. சூப்பர். ரொம்ப அழகாக வந்து நம்ம மெட்ரோ பீப் நேயர்கள் சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ இந்த இயர் தொடங்கும் போது வந்து கோல்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி சில்லற அந்த மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி பன்னெண்டாயிரம் வரையும் போச்சு. இனிமே வர காலங்கள் இப்போ டிசம்பருக்குள்ளே இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து கோல்டோ அண்டு silver price வந்து எவ்வளோ வரையும் இன்க்ரீஸ் ஆகும்? உங்களுடைய நாலேஜ் வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
சார், ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் அன்சர்டனிட்டி தான் வேர்ல்டு ஃபுல்லாக.
ம். ஓகே.
கண்டிப்பாக கோல்டு ஏறும். இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, எட்டாயிரம் இருந்தது ஒம்பதாயிரம் ஆச்சு, ஒம்பதாயிரம் இருந்தது பத்தாயிரம் ஆச்சு, பதினொன்று ஆச்சு, பன்னெண்டு ஆச்சு, ஏறிக்கிட்டே இருக்குது ஏறிக்கிட்டே இருக்குங்கிறாங்க.
ம். பத்தாயிரம் ஆச்சு. திடீர்னு ஒரு ஆ.
எல்லோரும் போய் செல் பண்ணுறப்ப திருப்பி லெவன் தௌசண்ட் வருது. ஒரு ஆயிரரூவா குறைஞ்சோன்னா பவுன் ஒன்று ஒன்றும் குறையும், டீப்பில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை.
ம். ஒரு கேம் மாதிரியே போயிட்டுருக்கு.
ஆமாம், அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேணாம்.
ம்.
உங்களோட அசட்டை இப்போ ஆல்ரெடி எல்லாருமே வந்து வீட்டில் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் வந்து இந்திய குடும்பங்கள் கையில் இருக்குது.
ம். பா.
எவ் எந்த அளவுக்கு யுஎஸ்ஸு தங்கம் வந்து சேமிப்பு வச்சுருக்கோ அதே அளவுக்கு இந்திய குடும்பங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வச்சுருக்காங்கன்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் வந்து சொல்லுது.
ம். ம். சொல்லுது. ம்.
நம்ம வச்சுருக்க இந்தியா வச்சிருக்க கையிருப்பு வந்து ரிசர்வ் பேங்க் வச்சுருக்கிறது வந்து எட்நூற்றி எழுபத்தொம்போது கோடி டன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜூலை நிலவரப்படி.
வச்சிருக்க கோல்டு. ம். ஜூலை ம்.
ஆனால் நம்ம யூஎஸ் வச்சுருக்க மெட்ரிக் டன் அளவுக்கு நம்ம இந்திய குடும்பங்கள் அவ்வளோ கோல்டை நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம்.
சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ம்.
ஸோ அதனால் யாரும் பேனிக் ஆக வேணாம். இந்த கோல்டு வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கும். சில்வர் வந்து இப்போ ச சடனாக வந்து அது ஸ்பைக் ஆச்சு. ஏன்னா கோல்டு ரேட்டு அதிகமானோடனே எல்லோரும் என்ன பண்ணாங்க, சில்வர் மேலே கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனிக்.
நம்ம அதை வாங்க முடியல, இதை வாங்கலாம் அப்படின்னு.
நீங்கள் தீபாவளிக்கு முத நாள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கோல்டு சில்வரே எங்கேயுமே கிடையாது.
ம்.
நீங்கள் புக் பண்ணுங்கள், இரநூத்தி அஞ்சுக்கு புக் பண்ணிங்கன்னா நான் ஒரு மாதம் டெலிவரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கேம்பிளிங் தான் அது, கேம்பிளிங் தான் நடந்தது.
கேம்பிளிங் தான்
ஸோ அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம் யாரும். தங்கம் விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். எஸ்பெஷலி ட்ரம்ப் இருக்கிற வரைக்காச்சும் இந்த தங்க விலை ஸ்டேபிளாக இருக்காது, மாறி மாறி மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
மாறி ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கான பாசிபிள் தான் அதிகமாக இருக்குது.
பாசிபிள் அதிகம். நீங்கள் ட்ரம்ப்பு வந் ட்ரம்ப்புக்கு முன் ட்ரம்ப்புக்கு பின்னு எடுத்து பாருங்கள்.
ம். பின். ம்.
ஓகேங்களா? ட்ரம்ப்புக்கு முன் வந்து சாதாரணமாக இருந்த ஒரு தங்கம் ட்ரம்ப்புக்கு பின் சடனாக ஏறுதுன்னா இந்த வேர்ல்டில்
<laughs> ம். இல்லை, யாருமே கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க கோல்டு இப்படி ஏறும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் க ஆமாம் ஆமாம் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு கோல்டு அப்படின்னா இந்த வேர்ல்டில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து யூஎஸில் வந்து விலைவாசியெல்லாம் அதிகமாகிடுச்சு, கண்ணாமண்ணான்னு இன்ஃப்ளேஷன் அதிகமாகிடுச்சு.
ம். ம்.
இப்போ வெளில ஒரு ஒவ்வொரு பொருளுக்கும் அவன் டேக்ஸ் போட்டான்னா அந்த பொருளை நுகர்வோர் யார்? அந்த நாட்டு மக்கள் தானே.
ம். மக்கள் தான்.
அவங்க அதிகமாக விலை கொடுத்து தானே வாங்கணும்.
ம்.
அப்போ அங்கே உள்ள ஜிடிபி அடி வாங்குதா?
ம்.
அப்போ இவங்களோட சம்பளத்தை ஏற்றணுமா? யூஎஸில் உள்ள ஒவ்வொருத்தவங்களோட தனி மனித சம்பளத்தை ஏற்றுனா மட்டும்தான் இவன் போடுற வரிக்கு உள்ளே வந்து நுகர்வோர் வாங்க முடியும்.
ம். வாங்க முடியும்.
ஸோ அங்கேயும் இன்ஃப்ளேஷன் அங்கே பயங்கரமாக இருக்குது.
ம். இருக்கு. ம்.
அந்த நியூஸ் எதுவுமே வரல, வெளியே வரல.
வெளியே வரல. ம்.
இன்றைக்கி சாதாரணமாக கொரோனா டயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓ கடையெல்லாம் பூட்டியிருக்கோம், விலையெல்லாம் அரிசியோட விலை அதிகமாக இருக்கும், எல்லாமே இருக்கும், உற்பத்தி இல்லாமல் இருக்கும்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அதே தான் அங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் இந்த அன்சர்டனிட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அதனால தங்கம் விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தங்கம் விலை குறைய போகுதுன்னு சில பேர் சொல்கிறாங்க.
<laughs>
ஏழாயிரத்துக்கு வந்துடும், திருப்பி பழைய நிலைக்கு வந்துடணும்.
ம்.
கண்டிப்பாக வரவே வராது, கவலைப்படாதீங்க.
ம்.
ஏன்னா வேர்ல்டில் எல்லாருமே அதிக அளவு தங்கத்தை வாங்கி வச்சுருக்காங்க. அமெரிக்கா எட்டாயிரம் டன்னுக்கு மேலே, France, Italy, German, India, China, Russia. ரஷ்யாவுக்கு அப்புறம் தான் சைனா.
சைனா.
ஓகேங்களா? ஒன்பதாவது இடத்துல வந்து இந்தியா, ஒம்போதோ பத்தாவது இடத்துல இந்தியா இருக்குது.
இந்தியா.
கடைசியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ நூற்றி ஐம்பத்தஞ்சு டன் வந்து தங்கம் வாங்கி வச்சுருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஸோ எல்லாருமே வந்து கீழே இறங்க விட்டுற மாட்டாங்க. எல்லோரும் வாங்கி வச்சுருக்க கையிருப்பை சடனாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கீழே இறக்கி விட மாட்டாங்க. ஸோ யாரும் பேனிக் ஆக வேணாம். இதே தான் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து தங்கம் வீழும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டாயிரத்தி முந்நூறுரூபா கிராம் இருக்கிறப்ப சொன்னப்போ தான் நான் சொன்னது, யூஎஸ்ஏ ட்ரெஸரி பாண்டு மேலே யாருக்கும் நம்பிக்கை இல்லை, எல்லாருமே வந்து கோல்டில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த கோல்டு வந்து திருப்பி eleven thousand twelve thousand year ரெண்டுக்குள்ளே போகணும், அது நோக்கி வந்துருச்சு.
கண்டிப்பா.
எக்கனாமிக்ஸ் டைம்ஸில் இந்த பேட்டியை நான் கொடுத்துருந்தேன் ஏப்ரல் மந்த்.
குடுத்துருந்தேன். ம், ம், ம்.
ஸோ யாரும் பேனிக் ஆக வேணாம். ஸோ கண்டிப்பாக கோல்டு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஃபினான்சியல் ஃப்ரீடம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமா வாரம் வாரம் வந்து சையத்ஜியை மீட் பண்ணி இந்த மாதிரி மக்களுக்கு பயனுள்ள ஒரு தங்கம், சில்வர் இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ஸ் பற்றி ரொம்ப எப்படி நல்ல எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
Thank you very much.